உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம், TNTV பொலிட் ஊடகம் மற்றும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். TNTV குழுமம் தமிழ், தமிழர், தமிழியல் சார்ந்த தகவல்களை, வரலாற்று ஆய்வுகளை, செய்திகளை பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு பார்வைகளிலும் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. அதே போல தொடர்ந்து நாம் ஆய்வுகளை மேற்கொண்டு வர்றோம். ஒவ்வொன்றையும் ஆய்வுகள் மேற்கொண்டு அவற்றை வந்து வெளியிடுவது, குறிப்பாக தமிழ், தமிழர், தமிழியல் தொடர்பானது, அதுக்கு மெய்யியல் தொடர்பான, அரசியல் தொடர்பான பல்துறை, தமிழியல் என்றாலே பல்துறைகளை உள்ளடக்கிய துறைகள் என்றுதான் பொருள். இவற்றுக்காக நாம் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். யூடியூபிலிருந்து தற்பொழுது கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வருவாயை விட கூடுதலாக நாம் ஆய்வு பணிகளுக்கும் மற்ற பணிகளுக்கும் செலவிட வேண்டியிருக்கிறது. எனவே அவரவர்கள் பங்களிப்பாக இதில் வந்து தங்களால் இயன்றதை அளித்து உதவினால் அடுத்தடுத்த கட்டத்திற்கு TNTV தமிழ் ஊடக குழுமத்தை முன்னேற்றி செல்ல முடியும் என்கிற ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். வங்கி கணக்கினுடைய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தங்களுடைய மேலான பங்களிப்பை அளித்து தோள் கொடுத்து தமிழ், தமிழர், தமிழியல் பணிகள் செவ்வனே நடைபெற உதவுங்கள். நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். மேதகு தலைவர் அவருடைய களத்தில் நின்ற இறுதி நொடிகள் பற்றி தொடர்ந்து பல்வேறு இந்த கான்ஸ்பிரசி தியரி என்று பார்கள் ஆங்கிலத்தில், இதுபோல புது புது தகவல்கள் வந்து அவ்வப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போது கிடைத்த செய்தி, திடீரென கிடைத்த செய்தி, இப்பொழுதுதான் தற்பொழுதுதான் கிடைக்கப்பெற்ற அதிகாரப்பூர்வமான செய்தி என்பதை போல தொடர்ந்து கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இதுவரை யாருமே எதற்கும் சான்றுகள் கொடுத்ததில்லை அப்படிங்கிறத அடிப்படையாக இருக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில மாதங்களுக்கு முன்பாக, குறிப்பாக மாவீரர் நாள் நினைக்கிறேன், அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா துவாரகா அவர்கள் வந்து உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து ஒரு காணொலியை பேசி வெளியிட்டார். அது வந்து குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து தான் வெளியிடப்பட்டது. பழ.நெடுமாறன் ஐயா, காசியானந்தன் ஐயா போன்றவர்கள் முன்னிலையில் அது வெளியிடப்பட்டதுன்னு பார்க்கிறோம். இந்தியாவுக்குள் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு காணொலி வெளியிடப்படுகிறது என்றால் அதற்கு இந்திய அரசனுடைய, குறிப்பாக உளவுத்துறையினுடைய அனுமதியோ அல்லது பச்சை கொடியோ இல்லாமல் வெளியிட முடியாது என்பது அப்பொழுதே தெரிந்தது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காணொலிகளில் வந்து நாங்கள்லாம் முன்னாள் போராளிகள், முன்னாள் போராளிகள், நாங்கள் பார்த்தோம், அது உண்மைதான் என்பது போல அனைத்து யூடியூப் ஊடகங்கள், பெரும்பான்மையான யூடியூப் ஊடகங்களையும் காட்சி ஊடகங்கள்லாம் பேட்டி கொடுத்தாங்க. அதன் பிறகு அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. அவர்களெல்லாம் விசாரித்த போது அவர்களெல்லாம் நீங்கள் வந்து இலங்கை அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த மையங்கள் மூலமாக மையங்களிலே வந்து இருந்து அவர்கள் வந்து வெளியே வந்தவர்கள், முன்னாள் போராளிகள் தான். ஆனால் அவர்களெல்லாம் இலங்கையினுடைய மையத்திலிருந்து வெளியே வந்தவர்கள் அப்படிங்கிற தகவல் தெரியுது. ஆக அதிலெல்லாம் அப்படின்னா இலங்கையினுடைய ப்ராடக்டாக தான் வெளியில வந்திருக்காங்க. அதே போல இந்திய அரசனுடைய, இந்திய உளவுத்துறையினுடைய அவர்கள் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் தான் வந்து அவர்கள்லாம் பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வெளியில வந்துச்சு. ஆனால் அதே போல வந்து அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அது பெருசாக ஒன்றும் எடுபடலை. துவாரகா என்கிற தகவலை வந்து அவர்கள் வந்து குறிப்பாக தொடர்ந்து இந்த வரலாற்றை பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதே போல முன்னாள் போராளிகளாக இருந்து தற்போது வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், நிர்வாகிகளாக இருந்தவர்கள்லாம் வந்து வெளிநாடுகளில் இருக்காங்க. அவர்களெல்லாம் வந்து பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக மறுத்திருந்தாங்க. குறிப்பாக மேதகு அவர்களுடைய அண்ணன் மகன் அவர்கள் வந்து குடும்பத்தார் அவர்களே வந்து முழுமையாக மறுத்திருந்தாங்க. எனவே அது ஒரு பெரிய அளவில் ஈடுபடல. அதற்கு பிறகு இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா காசிநாதன் அவர்கள் நான் பேசினேன், எனக்கு தெரியும், நான் வந்து இந்த இயக்கத்தோட தொடர்பில் இருந்தேன், எனக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு தான் தெரியும், நான் தான் 30 ஆண்டுகள் கூட இருந்தேன், நானா 35 ஆண்டுகள் கூட இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வேலை மேதகுவால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக காசியானந்தன் அவர்கள் வந்து எத்தனை ஆண்டு காலம் உடனிருந்தார், அவர்கள் வந்து இயக்கத்தினுடைய சொற்படி எத்தனை ஆண்டு காலம் நடந்தார், என்னென்ன வேலைகளெல்லாம் அவர் கொடுக்கப்பட்டது, அதுக்கு பிறகு இந்தியா வந்ததுக்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள் என்னவாக மாறிற்று, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக இப்போ வந்து ஜெகத் கஸ்பர் அவர்கள் இருக்காரு. இவர் என்ன பண்ணாருன்னா இவர் வந்து அங்கே சென்று பார்த்து நேர்காணல் ஒன்று செய்திருந்தார் இவர். அதற்கு அடுத்து வந்து இவருடைய செயல்பாடுகள் பணிகள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா பிற்காலத்தில் குறிப்பாக 2009 காலகட்டத்தில் வந்து நடேசன் உள்ளிட்டோர் அவர் வந்து ஒரு தொடர்பில் இருந்தாங்க அப்படின்லாம் வந்து தகவல் இருக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு தொடர்பில் இருக்கக்கூடியவராக இருந்திருக்கார் அப்படின்னு தான் பார்க்கிறோமே தவிர, ஆனால் அங்கே உள்ளுக்குள் என்ன நடைபெறுகிறது, என்னென்ன தீர்மானங்கள் முடிவுகள் தலைவரால் எடுக்கப்படுகிறது, என்னென்ன செயல்பாடுகள் மாற்றம் அடைகின்றன என்பதில் துல்லியமாகவெல்லாம் இவர்கள் வந்து அறிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் நம்ம தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக அந்த இயக்கங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இயக்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் இவர்களோடு தொடர்பில் இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். எடுத்துக்காட்டா இப்ப ஜெகத் கஸ்பர் அவர்களோடு அங்க இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, இயக்கத்தோட நிர்வாகி தொடர்பில் இருந்தாருன்னா அவர் சொல்லக்கூடியதுதான் இவருக்கு தகவல். ஆக அவருக்கு வந்து என்ன தகவலை இவரிடம் சொல்ல வேண்டும் என்பது அங்க தலைமையிலிருந்து வந்திருக்கும், அவ்வளவுதான். அது மட்டும்தான் இங்க சொல்லுவாங்களே தவிர நம்ம வந்து கட்சியில உட்கார்ந்துட்டு இருக்கிற போது அதிமுக என்ன நடந்துட்டு இருக்குதுங்க, எடப்பாடி பழனிசாமி வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்குதுங்க, அப்புறம் திமுக என்ன நடந்துட்டு இருக்குங்க, ஸ்டாலின் வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்குங்க அப்படின்னு நம்ம அங்க கூடிய வேலைக்காரங்ககிட்டயோ இல்லை அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்ககிட்டயோ அவங்க நான் பார்த்தேங்க, இப்பதான் இதெல்லாம் பேசினாங்க, நடந்ததுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் சோர்ஸ். எடுத்துக்காட்டா திமுக வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னா அங்க ஏதோ வேலைக்காரரோ இல்லை அந்த கட்சிக்காரர் போனவரோ இதை பார்த்துட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்றாருன்னா அது சோர்ஸ், சரிங்களா? இதெல்லாம் பொலிட்டிக்கல் சோர்ஸ். அது வந்து அந்த குடும்பத்துக்குள்ள அரசியல் கட்சிக்குள்ள சர்வசாதாரணமாக இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து வெளியில சொல்ற தகவல் வந்து அது தெரிஞ்சவங்களா இருந்தால் சொல்ற தகவலை வச்சு நீங்க சொல்லலாம். ஆனால் இது வந்து அரசியல் இயக்கங்கள்ல இருக்கும், இல்லை பல்வேறு வந்து பொது இயக்கங்கள்லாம் இருக்கும். எனவே அந்த இயக்கங்களுக்குள்ள என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, என்ன சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, என்ன மாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஓரளவுக்கு தகவல் வந்து கசிந்து விடும். ஆனால் மேதகு தலைவர் அவர்களுடைய இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம் அல்ல. அவர்கள் இந்த ஆயுத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முன்பாக மேதகு தலைவர் அவர் தலைவர் என்கிற பொறுப்பை ஏற்பதற்கு முன்னதாகவே அவர் வந்து தொடர்ந்து தம்பி என்று அழைக்கப்பட்ட காலத்திலிருந்து அவர் மிகவும் முதன்மையாக கவனம் செலுத்தியது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உளவு பிரிவில் தான் கவனம் செலுத்தினார். அவர் முதல் அமைத்த படை அணி அப்படின்னு வந்து பார்த்தா அதுவும் தமது தலைமையிலேயே அமைத்த படை அணின்னு வந்து பார்த்தீங்கன்னா உளவு பிரிவு தான். அதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக அடிமட்டத்தில் அடித்தட்டில் ஒரு பேஸாவே வந்து உருவாக்குறாரு. அந்த ஒரு அஸ்திவாரத்தின் மீதுதான், உளவு அமைப்பு என்கிற அஸ்திவாரத்தின் மீதுதான் அவர் வந்து இயக்கத்தையே பிற்காலத்தில் கட்டமைக்கிறாரு அப்படிங்கிறதா நீங்கள் வந்து அந்த வரலாற்றினுடைய ஊடாக நாம் வந்து கூர்ந்து கவனித்தால் நமக்கு தெரிய வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் வந்து சர்வசாதாரணமாக ஃபோன் பண்ணி அப்புறம் இன்னைக்கு காலையில் என்ன நடந்துச்சுங்க, அப்புறம் சாயந்தரம் என்ன நடந்துச்சுங்க அப்படின்லாம் நீங்கள் வந்து கேட்டெல்லாம் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு அதனுடைய அமைப்புகள் கிடையாது. எடுத்துக்காட்டாக நான் பல நேர்காணல்கள் வந்து கொடுத்த பத்திரிகையாளர்களை நம்ம வந்து கேட்டிருக்கோம். எடுத்துக்காட்டாக எம்ஐயே வந்து அங்கேருந்து ஒரு நிர்வாகி வந்து தொடர்பு கொள்றாரு வச்சுக்கலாம், இல்லை நம்ம வந்து அவங்ககிட்ட ஒரு நேர்காணல் கேட்டிருக்கோம் அப்படின்னா இது தொடர்பான தகவல் வந்து இந்த வெளியில வந்து வெளி வட்டாரத்தில் மிக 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 வெளியே பல பல வட்டங்கள் கடந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு தகவல் தொடர்பாளர்கிட்ட அவங்களுக்கு தகவல் போகும். அதற்கு பிறகு அவங்க குறிப்பிட்ட இடத்துக்கு சொல்லுவாங்க. சொல்லி வந்து எடுத்துக்காட்டால் நான் வந்து காலையில் 10 மணிக்கு எனக்கு ஒரு நேர்காணல் வேணுங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வன் ஐயா இருந்தாங்க இல்லைங்களா, அரசியல் பிரிவு, அவர்கிட்டயே நம்ம கேட்டிருக்கேன்னு வச்சுங்களேன், ஒரு பத்திரிகையாளராக தமிழ்நாட்டில் இருந்துட்டு இந்த தகவல் அவருக்கு போச்சு அப்படின்னா உடனே வந்து ரெஸ்பான்ஸ் வராது. சாயந்தரம் 4 மணி ஆகலாம், சில நாட்கள் சில வேளைகளில் ஒரு நாள் அடுத்த நாள் கூட ஆகலாம். அது புதிதாக முதன் முதலாக நம்ம கேட்டோம் அப்படின்னா அதற்குள்ள நம்முடைய சாதகத்தையே எடுத்துருவாங்க. என்ன பிளட் குரூப்ல இருந்து இவருடைய யார் யார் தொடர்புல இருக்காரு, இவர் எப்படிப்பட்ட ஆள், என்ன விதமான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற முழு விவரங்களையும் எடுத்து ஃபைல் எடுத்ததுக்கு பிறகுதான் இறுதியாகத்தான் தமிழ்ச்செல்வன் எமது தொடர்பிற்கு வருவார். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இது எனக்கு அப்படி ஒரு நிகழ்வு வந்து நேரடியாக ஏற்பட்டதில்லை, இதோட சக பத்திரிகையாளர்களுக்கு ஏற்பட்டதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ இதுதான் அவங்களுடைய இந்த மோட் ஆஃப் ஆபரேஷன், அதை வந்து இதுதான் அவருடைய செயல்பாட்டினுடைய ஒரு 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 தகவல் தொடர்புக்கே. ஆக ஒரு நமக்கு நம்மை அவர்கள் தொடர்பு கொள்வதற்கோ அல்லது நாம் அவர்களை தொடர்பு கொள்வதற்கோ பல கட்டங்களை தாண்டி அதற்குள் ஒரு பெரிய விசாரணை அவர்கள் ஏற்படுத்தி நம்மை பற்றி முழு விவரங்களோடு தான் அங்கிருந்து வந்து அழைப்பு வரும். அவ்வளோதான். இதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் தொடர்பு எடுக்கணும்னா அப்படியே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு ஹலோ சார் தமிழ்செல்வன் சார் அப்புறம் என்ன சார் இருக்குது இன்னைக்கு அப்படின்னு கேட்குற நிலைமையெல்லாம் இங்கே அப்போல்லாம் வந்து நீங்கள் இல்லை. ஒருவேளை உள்ளூரில் இருக்கக்கூடிய தொடர்ச்சியாக தொடர்பில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளருக்கு இருந்திருக்கலாமோ என்னவோ தெரியல. ஏனென்றால் அப்போ தகவல் தொடர்பு சாதனங்கள் எல்லாம் கண்காணிக்கப்பட்டது, ஒட்டு கேட்கப்பட்டன என்பது போல என்கிற காரணத்தினால் அதற்கெல்லாம் சாத்தியங்கள் இருந்திருக்காது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணியை ஒரு வந்து போராளிக்கு என்ன வேலை கொடுக்கப்படுகிறதோ அது சக போராளிக்கு தெரியாது.
எடுத்துக்காட்டாக இந்த ஒரு போராளிக்கு வந்து இங்கே போயிட்டு காலையில் இந்த நபரை சந்தித்து இந்த கடிதத்தை கொடுத்து விடு அப்படின்னு சொன்னால் அவருக்கு அது மட்டும்தான் தெரியும். யாரு கொடுத்து விட்டாங்க, யார்கிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிற விவரம்லாம் தெரியாது. கொடுத்துட்டு அவர் பாட்டில் போயிட்டு இருப்பார். இப்படி ஒவ்வொருவருக்குமே ஒரு பணி கொடுக்கப்படும். ரகசியங்களை வெளியிடக்கூடாது, ஏன்னா ரகசியங்களை காக்க வேண்டும் என்பதில் வந்து பார்த்தீங்கன்னா போராளிகளுக்கு வந்து முதல் பயிற்சி அதுதான். அதே போல ஒருவருடைய ரகசியம் இன்னொருவருக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அடிப்படை. அங்கே பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் எடுக்கிறது அப்படின்னா இயக்கத்தில் என்னன்னா, நம்ம வந்து ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவர் நம்ம அவங்களுக்கு நிரூபிக்கணும். அவங்க நம்மளை சோதிப்பது ஒன்று ஒருபுறமாக இருந்தாலும் நாம் அவர்களுக்கு நிரூபிக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக தான் அதெல்லாம் பார்ப்பாங்க. அது கடுமையான பல சோதனைகளுக்கு பிறகுதான் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல பல கண்காணிப்பு வளையத்துக்கு உட்பட்டு தான் ஒவ்வொரு போராளிகளுமே ஒரு நிர்வாகிகளும் அங்கே செயல்பட்டு கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறலாம் இருக்கு. எனவே அவ்வளவு எளிதாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு நாள் அவர் கூப்பிட்டாரு, ஒரு 2 தடவை அவங்க கூப்பிட்டாங்க, ஒரு நேர்காணல் கொடுத்துட்டாரு அல்லது பேசிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து அந்த இயக்கத்தினுடைய எல்லா செயல்பாடுகளும் எனக்கு தெரியும் அப்படின்னு கிளைம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு சுருக்கமாக நம்ம சொல்லக்கூடியது. எனவே அங்கே வந்து நம்ம ஒரு முறை பார்க்கிறோமோ அல்லது 2 முறை பார்க்கிறோமோ 10 முறை பார்க்கிறோமோ எத்தனை முறை பார்த்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக அந்த இயக்கங்களுடைய நாளை என்ன நடக்க போகுது, அடுத்த வினாடி என்ன நடக்க போகுது, போன வாரம் என்ன நடந்துங்கிற தகவல் எல்லாம் நம்மால் முழுமையாக வெளியில் நிகழ்வுகள் நடந்தால்தான் சேகரிக்க முடியுமே தவிர அவருடைய நகர்வுகளை வந்து யாருமே யாருமே வந்து கணிக்க முடியாது. என்ன காரணம்னா, இப்போ ஒருத்தர் வந்து உதாரணத்துக்கு இங்கிருந்து வந்துட்டு போறாருன்னு வச்சுக்கலாம், தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் போயிட்டு வராரு, தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் போயிட்டு வரும்போது அல்லது வேற ஏதாவது நாட்டிலேருந்து ஒருத்தர் போறாருன்னு வச்சுக்கலாம், அங்கே போய் தலைவரெல்லாம் பார்த்துட்டு வராருன்னா அதற்குள்ள வரக்கூடியவர் யாரு என்ன ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அனைத்து முழு விவரங்களையும் எடுத்துட்டு தான் அங்கேயே பார்க்க முடியும். திரும்பி வெளியில போனதுக்கு பிறகும் அவர்களுடைய செயல்பாடுகள் என்ன என்பதெல்லாம் கண்காணிக்கப்படும். ஒருவேளை இவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஐயம் ஏற்பட்டு விட்டால் முழுமையாக அந்த இடத்துல திரும்பி போய் பார்த்தீங்கன்னா அப்படி ஏற்பாடே இருக்காது, அது மாற்றி அமைக்கப்படும். எடுத்துக்காட்டா கருணா வந்து துரோகம் செய்து விட்டார், அவர் வெளியேறினார் என்ற உடனே வந்து பார்த்தீங்கன்னா இயக்கங்களில் ஏராளமான மாற்றங்களை மேதகு தலைவர் செய்கிறார். அவர் முழுவதுமாக மாற்றியமைத்து மீண்டும் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவர் மூலமாக வந்து அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அது உள்ளே பூந்து அவர்கள் ஏதாவது செய்துவிடக்கூடாது என்பதற்காக முழுமையாக அவர் மாற்றியமைக்கிறார். பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி 2 நிகழ்வுகளில் வந்து நான் போராளிகள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை குறிப்பாக சென்னையில் வந்திருந்த போது ஒரே அறையில் 3-4 போராளிகள் அப்போ முதன் முதலாக இயக்கமெல்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக புளோட் உமாமகேஸ்வரன் இருந்த காலத்திலெல்லாம் அப்படிப்பட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து எல்லாமே அங்கங்கே படுத்து சும்மா படுத்துட்டு வந்து கதை பேசி கொண்டிருப்பார்கள். அப்புறம் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்கள்லாம் தூங்கிட்டாங்கன்னா ஆனால் மேதகு தலைவர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சத்தம் கேட்டாலும் கூட எழுந்து கொள்ளும் அளவிற்கு அவள் எப்பொழுதுமே அவர் விழிப்போடு இருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. இன்னொரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸோ இல்லை வேற ஏதோ ஒரு வந்து ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் வந்து எல்லா வெவ்வேறு வெளியிலிருந்து வந்த நபர்கள்லாம் இருக்காங்க. அப்பொழுது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு அணைந்து விடுகிறது, மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. திரும்ப மின்சாரம் வந்து பார்க்கும் பொழுது தலைவர் இருந்த இடத்துல அவர் இல்லை.
மின்சாரம் துண்டிக்கப்பட்ட உடனே அடுத்த வினாடி வந்து அவருடைய பாதுகாவலர்கள் வந்து அவரை வந்து வேறு இடத்துக்கு மாத்திடுறாங்க அப்படிங்கிற தகவல் இருக்கு. ஆக இவ்வளவு விழிப்போடு இருக்கக்கூடியவர் அடுத்த காலம் என்ன நடக்கும், இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து என்ன நடக்கும், இன்னும் 50 ஆண்டுகள் கழித்து என்ன நடக்கும் என்கிற அளவிற்கு சிந்திக்கக்கூடியவர். குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதனுடைய உலக அளவிலான அதனுடைய ஆளுமை பற்றி சொல்லும் பொழுது நார்வே அமெரிக்காவினுடைய அன்பு முகம், இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய கோரமுகம் என்கிறார். இவ்வளவு துல்லியமாக அரசியல் அனைத்தையும் அவர் வந்து மிக துல்லியமாக கணித்து வைத்திருந்தார். இந்தியாவோடு நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் எதிர்த்து வந்து செயல்பட தயாராக இல்லை. அது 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 எங்களுடைய இலக்கும் அல்ல. எங்களுடைய இலக்கு வந்து இங்கே ஈழத்தில் வந்து நாங்கள் எங்கள் உரிமையை பெற வேண்டும் என்பதிலும் அவர் தெளிவாக இருந்தார். ஆனால் இவற்றையெல்லாம் கொச்சையாக வந்து பரப்புரை செய்து பிற்காலத்தில் மாற்றி விட்டாங்க. அதனால் எழுந்த விளைவுகள்லாம் என்னங்கிறது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. இப்படிப்பட்ட நிலையில நம்முடைய மிக முக்கியமாக நமக்கு எழக்கூடிய ஐயம் என்னவென்றால், இதே இந்திய அரசினுடைய அனுமதியோ உளவுத்துறையின் அனுமதியோ இல்லாமல் துவாரகாவினுடைய காணொலியை வெளியிட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் அதற்கு மறுப்பும் தெரிவிக்கல. அந்த காணொலி வெளியிட்டவர்கள் மீது இவர்கள் நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப இந்திய அரசினுடைய ஒப்புதலோடு உளவுத்துறையினுடைய ஒப்புதலோடு தான் அது வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். அதன் பிறகு அது பிசுபிசுத்து போயிடுச்சு. இப்போ இதே ஜெகத் கஸ்பர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக மேதகு தலைவர் அவர்கள் வந்து இல்லை, அது வந்து மூன்று விதமான அவர் தியரியை வைக்கிறார். என்ன தியரி அப்படின்னா, ஒன்று அவர் தப்பித்திருக்க வேண்டும், அடுத்து இரண்டாவது எதிரிடம் சிக்கி சித்திரவதைப்பட்டு கொல்லப்பட்டிருக்க வேண்டும், மூன்றாவது தன்னைத்தானே சுட்டு அவர் தன்னைத்தானே அவர் மாய்த்து கொண்டிருக்க வேண்டும். இந்த மூன்று தியரியை வைக்கிறார். இதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்குன்னா, இது வந்து மே 18ஆம் தேதி சொன்னபோது நான் நம்பல, ஆனால் 20ஆம் தேதிக்கு பிறகு வந்து அவர் இல்லை என்கிற தகவல் வந்தது. ஆனாலும் அப்பொழுது நான் வந்து உறுதிப்படுத்த முடியவில்லை. அதற்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் 14 ஆண்டு காலம் பலாயிரக்கணக்கான இரண்டாயிரக்கணக்கான மூவாயிரக்கணக்கான நபர்கிட்ட பேசும்போது தான் நமக்கு தெரிந்தது, அவர் வந்து தன் மனைவியை சுட்டுக் கொன்று விட்டு அவரும் வாயில துப்பாக்கி வச்சு சுட்டு தன்னை மாய்த்து கொண்டு விட்டார் என்று இப்பொழுது வந்து காணொலியில் சொல்றார். நான் என்ன கேட்கிறேன்னா, அத்தனை ஆண்டு காலம் இயக்கத்தை பற்றி அறிந்த ஜெகத் கஸ்பர் ஐயா அவர்கள் எத்தனை வந்து துல்லியமாக வந்து இயக்கத்தை பற்றி அறிந்த ஜெகத் கஸ்பர் ஐயா அவருக்கு 14 ஆண்டுகள் ஏன் தேவைப்பட்டது? அதுவும் இப்பொழுது வந்து ஏதாவது சான்றுகளோடு சொல்கிறாரா? அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் சொன்னாங்க அப்படின்றார், அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்களாம் சொன்னாங்க, நம்பத்தகுந்தவர்கள் சொன்னாங்க அப்படின்றார். இப்போ நமக்கு வந்து மிக முக்கியமான ஒரே ஒரு கேள்வி தாங்க. பத்திரிகை ஊடகவியலாளராக நம்முடைய வந்து ஒரே கேள்வி என்னன்னா, மேதகு தலைவர் அவர்களுடைய இறப்பை உறுதி செய்து அறிவித்ததாக கூறக்கூடிய இலங்கை அரசாங்கம் இதுவரையிலும் அவர் இறந்து விட்டதற்கான அவரது உடல் பரிசோதனை, உடல் கூறு பரிசோதனை சான்றிதழையோ அறிக்கையோ வெளியிட்டிருக்கிறதா, அவருடைய இறப்பு சான்றிதழ் டெத் சர்டிபிகேட் வெளியிட்டிருக்கிறதா என்கிற முதல் கேள்வியை வைக்கிறோம். என்ன காரணம்னா, இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்கால் உள்ளிட்ட எல்லா இடங்கள்லையுமே இலங்கை இராணுவம் சுற்றி வளைத்துத்தான் தாக்குதலை நிகழ்த்தியது அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்படி நிகழ்த்தும் போது அந்த வளையத்திற்குள் வந்து மேதகு தலைவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் இருந்திருக்கிறார்கள் என்றால், அவருடைய இறுதி அந்த நொடியில் ஏற்பட்ட நிகழ்வுகளை பார்த்திருக்கிறார்கள் என்றால், இதற்கு சான்றிதழ், அதிகாரப்பூர்வமான அபிஷியல் சான்றிதழ் தரக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசுனா இலங்கை அரசு தான். இலங்கை அரசு இதுவரையிலும் அவ்வாறு ஏதாவது சான்றிதழ் கொடுத்திருக்கிறதா, உடல் கூராய்வு பரிசோதனை செய்திருக்கிறதா, அல்லது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா அப்படின்னா அது ஒரு கேள்வியாக இருக்கு இல்லைங்களா? அப்படி ஒரு வேளை கொடுத்திருந்தா நம்ம வந்து பரவாயில்லப்பா இலங்கை அரசாங்கமே அறிவிச்சிருச்சு அஃபீஷியலா அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, இதில் மிக முக்கிய முக்கிய தொடர்புடைய இந்திய அரசாங்கம் இந்திய உளவுத்துறையுமாவது அதை உறுதிப்படுத்தி இல்லை இல்லை மேதகு அவர்கள் வந்து இறந்துட்டாரு இல்லை அப்படின்னு வந்து சொல்லியதா? ரெண்டுமே இல்லை. என்ன காரணம் நம்ம சொல்றோம்னா, இதுல ரெண்டு விதமான ஒரு பார்வையில நம்ம பார்க்கணும். ஒன்று, முதல்ல வந்து பழ.நெடுமாறன் அவர்கள், kasianandhan அவர்கள் இந்தியாவுக்குள் அமர்ந்து கொண்டு, தமிழ்நாட்டுக்குள் அமர்ந்து கொண்டு துவாரகாவினுடைய காணொலியை வெளியிட்டு மேதகு தலைவர் உயிரோடு இருக்கிறார், குடும்பத்தினர் உயிரோடு இருக்கிறார்கள், துவாரகா உயிரோடு இருக்கிறார் என்று பரப்புரை செய்கிறாங்க. சரிங்களா? இன்னொரு புறம் ஜெகத் கஸ்பர் ஐயா அவர்கள் இல்லை, அவர் இறந்து விட்டார், அவர் மனைவியை கொன்று விட்டார், அவர் துப்பாக்கி எடுத்து தன் வாய்க்குள் வைத்து அவரை சுட்டு கொண்டு கொண்டார் என்று அவர் கூறுகிறார். இப்போ இந்த இரண்டுமே எதற்கு, இந்த இரண்டுமே என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து பார்த்தா, ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர் அடிப்படையில் பார்க்கும் பொழுது, இப்போ நீங்க முதல்ல சொல்லும்போது என்னாச்சு, அது துவாரகா இல்லை துவாரகா இல்லை அப்படின்னு பல பேர் வந்து வெளியில சொன்னாங்க. அதில் குறிப்பாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யாராவது இயக்கத்தைச் சேர்ந்த உண்மையிலேயே தற்பொழுது வெளிநாடுகளில் எங்காவது செயல்பட்டு கொண்டிருந்தார், அவர்கள் ஒரு வேளை வெளியே வந்து இதை மறுப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும் என்று உளவுத்துறை எதிர்பார்ப்பது ரொம்பவும் இயல்பு. அடுத்ததாக அதில் ஒன்றும் பெருசாக எடுபடல அப்படிங்கிறதுனால இப்போ வந்து டேப்பை மாற்றி போட்டு ஜெகத் கஸ்பர் ஐயா மூலமாக இப்பொழுது அவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார் இல்லை என்று சொல்றாங்க. இப்பொழுதும் யாராவது வெளியில வந்து இல்ல இல்ல அப்படி அதெல்லாம் உண்மை இல்லை இருக்காரு அப்படின்னு ஏதாவது சொல்லிடுவாங்களோ என்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பும் உளவுத்துறைகளுக்கு இருப்பது இயல்பு. ஆக இது எல்லாமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உளவுத்துறை அல்லது வந்து இவர்கள் வந்து சரி உளவுத்துறையில கிடையாதுப்பா, அவங்களாம் ஒரு கிளியர் கட்டா இருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்க போனா, அப்ப இவர்கள் வந்து விளம்பரத்திற்காக செய்கிறார்களா என்ற கேள்வி வருது இல்லைங்களா? முதல் கோணத்துல அரசியல் கோணத்துல பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்பது 2009ற்கு பிறகு வந்து ஒரு வலிமையான ஒரு வந்து எழுச்சியை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இயக்கம் அடிப்படையில் வந்து பார்த்தா தமிழ் தேசிய பேரியக்கம், அரசியல் கட்சி அடிப்படையில் வந்து பார்த்தா நாம் தமிழர் கட்சி, அதே போல பொதுவாக சமூக ஊடகங்களிலும் எல்லா ஊடகங்களிலும் தமிழ் தேசியத்தினுடைய அந்த அதனுடைய புரிதல் வந்து நல்ல வந்து அளவாக ஒரு தெளிவான ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கிறது வந்து 2009 ஏற்பட்ட அந்த நிகழ்வு தானே தவிர அந்த நிகழ்வுக்காகவே இந்த தமிழ் தேசிய எழுச்சி ஏற்பட்டதுன்னு சொல்ல முடியாது. அது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விழிப்பை தந்தது, உறங்கி கொண்டிருந்த தமிழர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியது. கண்முன்னே 1.5 லட்சம் பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இத்தகைய அநீதி நடைபெற்றிருக்கிறது, ஆனால் அதை தடுக்காமல் இங்கே வந்து நாடகமாடி கொண்டிருந்தார்கள் என்கிற அந்த கோபத்தின் அடிப்படையில் முழுவதுமாக நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த இந்திய தேசியமும் அதே போல திராவிடமும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாக இணைந்து தமிழர்களை வந்து காயடிப்பது, தமிழ் இனத்தையே முற்றாக அழித்து விடுவது, ஒன்று கலை பண்பாடு ஆகியவற்றெல்லாம் திராவிட முகமூடியை அல்லது ஆரிய முகமூடியை மாட்டி விடுவது அல்லது மக்களையே அழிப்பது என்கிற இந்த அளவுக்கு துணிந்து விட்டார்கள் என்பதை அறிந்த பிறகுதான் தமிழ் தேசிய எழுச்சி என்பது ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக இங்கே வந்து முன்னிற்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த ஒரு எழுச்சியை வந்து மாய்த்து விட வேண்டும் அல்லது மடைமாற்றி மீண்டும் எல்லா திராவிட முகமூடியை மாட்டிவிட வேண்டும் அல்லது வந்து ஆரிய முகமூடியை மாட்டிவிட வேண்டும் என்கிற ஒரு முனைப்பு இவர்களுக்கு இருப்பதை பார்க்க முடிகிறது. இரண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை காரணமாக உலகளவில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்து அகதிகளாக அனுப்பப்பட்ட ஈழத்தமிழர்கள் எல்லாம் அவர்கள் மீண்டும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும், எங்களுக்கான உரிமையை தர வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து விடக்கூடாது என்பதை அதை காயடிக்கும் விதமாகவும் இந்த செயல்பாடுகள் தொடர்ந்து நடப்பதை அதையும் இன்னொரு கோணத்தில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் இந்த மேதகு தலைவர் அவருடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஏதாவது செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களா, செயல்பட போகிறார்களா என்பதை அவ்வப்பொழுது கணித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அது ஒரு கோணத்தில் இது வந்து பார்க்கப்படும். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் இவர்கள் கட்டமைக்க போகிறார்கள் என்பதை போல சொல்லிக் கொண்டிருக்கிறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து இந்திய உளவுத்துறையினே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம்னா, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இயக்கத்தின் மீதான தடைகளை இவர் வந்து நீட்டித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. அவ்வாறு நீட்டிப்பதற்கான காரணமாக இவர்கள் சொல்லக்கூடியது என்ன, இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், இன்னும் இந்தியாவுக்கு எதிராக சதி செய்ய முயற்சி செய்கிறார்கள், இவர்கள் வந்து வன்முறையில் ஈடுபடுகிறார்கள் என்பதாகத்தான் இவர் அறிக்கையை கொடுத்து அதன் மீது நீட்டிப்பை பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்திய அரசினுடைய இந்திய உளவுத்துறையுடைய ஆசி பெற்ற பழநெடுமாறன் காசி அனந்தன் ஐயா அவர்கள் மேதகு தலைவர் குடும்பத்தினர் உயிரோடு இருக்கிறார் என்கிறார்கள். அதே இந்திய அரசினுடைய இந்திய உளவுத்துறையுடைய ஆசி பெற்ற ஜெகத் கஸ்பர் மேதகு தலைவரும் அவரது மனைவி உள்ளிட்டோர் வந்து அவர்கள் வந்து இல்லை அப்படிங்கிறாங்க. ஆக இந்த இரு தரப்பிலையுமே சொல்லி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஈழத்தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் தமிழ் மக்களிடையே இவர்கள் வந்து தொடர்ந்து ஒரு கொந்தளிப்பு நிலையே அல்லது ஒரு கொதிப்பு நிலையை உருவாக்கி வைத்திருப்பது என்பதும் இந்த குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க வேண்டும் என்பதும் இவர்களுடைய செயல்பாடாக இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. நமக்கு என்ன அப்படின்னா ஒரு மிக மிக ஒரு எளிமையான ஒன்று தாங்க. எது இருந்தாலும் அதற்கு சான்றுகளை கொடுங்கள். நம்ம வந்து ஒரு நடுநிலையாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒட்டுமொத்தமாக ஈழ மக்கள் மீதும் உலகளவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மீதும் பேரன்பு கொண்டவர்களாக நம்ம எளிய மனிதர்களாக நம்முடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா சரியான சான்றுகளை கொடுங்கள். ரெண்டாவது ஒரு லாஜிக்கலான விஷயம், இந்த 14 ஆண்டுகள் அதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு பிறகு வந்து இவர்கள் சொல்வதைப் போலெல்லாம் மீண்டும் அங்கே வந்து ஒரு அறப்போராட்டம் நடத்துவதற்கான சூழலாவது இலங்கையில் இருக்கிறதா, ஈழப்போராட்டத்தில் ஈழத்தில் இருக்கிறதா என்றால் இலங்கை அரசாங்கத்துக்கும் தெரியும், இந்தியாவிற்கும் தெரியும். அங்கே வந்து முழுக்க முழுக்க சீனாவிற்கு குத்தகைக்கு கொடுத்த நிலையில், அங்கே வடகிழக்கில் குடியேற்றங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் மீண்டும் புலம்பெயர் தமிழர்கள் எல்லாம் அங்கே வந்து குடியேறி அதே போல பழையது போல அவர்களெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இல்லை என்பது உலகத்திற்கே தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மேதகு தலைவரோ அல்லது துவாரகாவோ, நம் கடந்த காணொலியில் கேட்டது துவாரகா இந்த பெண் அந்த அந்த துவாரகா வெளியில் வந்ததாக வந்த தகவல் வரும்போது நம்ம கேட்ட கேள்வி அதுதான். அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து முன்னெடுக்க போறோம்னு சொன்னாங்க. எங்கிருந்து முன்னெடுக்க போகிறார்கள்? அரசியல் தளத்திலிருந்து உலக அளவிலிருந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இருக்கிறது. அவர்களால் அந்த அளவுக்கு பெரிய எழுச்சியாக அரசியல் ரீதியாக முன்னெடுக்க முடிந்ததா? இல்லை. அப்பொழுது இந்த துவாரகாவோ அல்லது வந்து நீங்க மற்றவங்களோ எப்படி எடுக்க போறாங்க கேள்வி நமக்கு வந்துச்சு. ஒருவேளை மேதகுவே இருந்தாலும் கூட அவர் எப்படி எடுக்க போறாரு? அவர் வெளியே வந்து கூட உலக அளவில் வந்து எப்படி அரசியலை முன்னெடுக்க முடியும்? எந்த தளத்திலிருந்து முன்னெடுப்பாங்க? எந்த நாட்டிலிருந்து முன்னெடுப்பாங்க? இதனால் வந்து இலங்கையில் என்ன மாற்றம் நிகழ்ந்து விட போகிறது? எனவே இது போன்ற மிக வந்து பிராக்டிக்கலான நடைமுறையில் உள்ள சிந்தனைகள்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த மீன் பிடித்து கொண்டே இருக்கக்கூடிய செயலை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடிகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது என்னவென்றால், எதுவாக இருந்தாலும் தொடர்புடையவர்கள் சான்றுகளை முன்வையுங்கள், மிகச்சரியான சான்றுகள் முன்வையுங்கள், அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு அத்தகைய சான்றுகளை முன்வையுங்கள். அதுவரையிலும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்பைரசி தியரி போல தான் இருக்குமே தவிர இதெல்லாம் உண்மைகளாக இருக்காது. இரண்டால் இயக்கத்தை பொறுத்தவரையிலும் அடுத்த வினாடி என்ன நடக்கப் போகிறது என்று உடன் இருக்கக்கூடியவர்களுக்கே சொல்லக்கூடிய வழக்கம் அவர்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறத அவருடைய பல வரலாறுகளை பார்க்கிறோம். இப்போ எல்லாம் மேதகு தலைவரை பற்றி பேசுகிறாங்க, துவாரகாவை பற்றி பேசுகிறாங்க, குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க. பொட்டம்மான் பொட்டார் வந்து அவருடைய என்ன ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகத் கஸ்பர் அவர்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியிட்டால் நல்லா இருக்கும். அதுவும் சான்றுகளோடு இல்லாமல் எல்லாம் கேட்டதை வைத்து தான் சொல்கிறேன் அப்படின்னா அதுவும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஏனென்றால் ஒரு கியூரியாசிட்டி எல்லாத்துக்குமே இருக்குது. அவர் 30 ஆண்டுகள் இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையாக நுட்பமாக செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு இயக்கம், அதனுடைய இறுதி என்ன ஆனது, அந்த தலைமைக்கு என்ன ஆனது, அதனுடைய உளவு பிரிவு தலைவருக்கு என்ன ஆனது அப்படிங்கிற கியூரியாசிட்டி எல்லாத்துக்குமே இருக்குங்க. அந்த கியூரியாசிட்டி அடிப்படையில் தான் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராகவும் நம்ம இவ்வளவு நேரம் நம்ம தொடர்ந்து வந்து இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, மனித உரிமைகள் என்கிற அடிப்படையில் அங்கே ஈழத்தமிழ் அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் என்கிற பார்வையிலும் மனித உரிமைகள் அடிப்படையிலும் நாம் பார்த்து பேசிட்டு இருக்கிறோம் நம்ம. எனவே அவர் வந்து பொட்டமானுக்கு என்ன நடந்தது, அதற்கு என்ன சான்றுகள் என்பதெல்லாம் கொடுத்தாதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு தெரிந்து கொள்ள முடியும். அதுவரையிலும் இது கான்ஸ்பைரசி தியரியாகத்தான் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவது, இதே ஜெகத் கஸ்பர் ஐயா அவர்கள் வந்து இப்பொழுது அவர் இல்லைன்னு சொல்லிட்டார் இல்லைங்களா? அவர் உறுதியாக சொல்றார், பழ.நெடுமாறன் ஐயாவுக்கு விவரம் தெரியாது, அவர் சொன்னது பிழை, நான் சொல்வதுதான் சரி, ஏனென்றால் இயக்கத்தை பற்றி நான் நன்றாக அறிந்தவன் அப்படின்னு சொல்றார் இல்லைங்களா? அப்போ ஜெகத் கஸ்பர் ஐயா வந்து இந்திய அரசுக்கு குறிப்பாக வந்து அவர் சார்ந்திருக்கக்கூடிய திமுக மற்றும் அவருடைய இயக்கங்கள் குறிப்பாக கனிமொழி அவர்கள் வந்து இருக்காங்க. அவர்கள்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தோடு நேரடியாக தொடர்பில் கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க இல்லைங்களா? இத்தகைய நிலையில் இந்தியாவில் இயக்கத்தின் மீதான தடையை நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து ஜெகத் கஸ்பர் அவர்கள் வந்து இன்று இந்த நிமிடத்திலிருந்து தன் செயல்பாடுகளை தொடங்கி அந்த இயக்கத்தின் மீதான தடைகளை நீக்கினா இன்று அகதிகளாக இங்கே அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அப்பாவி ஈழத்தமிழர்கள் வந்து அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏனென்றால் இங்கே வந்து தடை செய்யப்பட்ட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்கிற காரணத்தால் எல்லா ஈழத்தமிழர்களையுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் போல ஒரு பார்வையை வந்து தொடர்ந்து வந்து மக்கள் மைண்ட் செட்டில் உருவாக்கி இருக்கிறாங்க. அவர்களாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவி ஈழத்தமிழர்கள் வந்து இயல்பாக வந்து செல்ல முடியவில்லை. எனவே அப்படிப்பட்ட தடையை நீக்கும் பொழுது இலங்கையிலிருந்து வரக்கூடிய ஈழத்தமிழர்களும் இங்கே இருக்கக்கூடிய அகதிகளுக்கு மறுவாழ்வு கிடைக்கும். அவர்களும் நம்மை போன்ற இரட்டை குடியுரிமை அளிக்கப்பட்டு அவர்களும் சக மனிதர்களாக நம்மை போல வாழ்வாங்க. பல்வேறு வெளிநாடுகளில் வந்து குடியுரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல இங்கேயும் குடியுரிமை அளிப்பதற்கு மிக முக்கியமான தடையாக இருப்பது இயக்கத்தின் மீதான தடையாக இருக்கிறது. எனவே அதை நீக்க ஜெகத் கஸ்பர் ஐயா அவர்கள் இந்த குறிப்பாக இவரோட ஃபைண்ட் அவுட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து குறிப்பாக நான் உறுதியாக சொல்கிறேன், அவர் வந்து இப்படி தான் இறந்துட்டாரு, மனைவி இல்லை, ரெண்டு பேருமே இல்லை, அப்போ அடுத்தது வந்து இயக்கத்துக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது, அது உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதும் அது உறுதியாயிருது. எனவே தடையை நீக்க ஜெகத் கஸ்பர் அவர்கள் போராடுவார் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.